Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொட்டவேட்டர் ரிவர்சிபிள் ஃப்ளப் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரொட்டவேட்டர் ரிவர்சிபிள் ஃப்ளப் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இரண்டுக்குமே விலை ஓனர் தரப்பிலிருந்து தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. முதலாவதாக பார்க்குறது தரணி ரொட்டவேட்டருங்க. நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர், பிளேடு ஃபுல் கண்டிஷனில் தாங்க இருக்குது. மல்டி ஸ்பீட் மற்றும் செயின் டிரைவ் மாடல் ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டருக்கு மட்டும் விலை ஓனர் தரப்பிலிருந்து எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. எழுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அடுத்ததாக ரிவர்சபிள் ஃப்ளப்போடைய விவரங்கள் பார்ப்பாங்க. ஹைடெக் கம்பெனியை சேர்ந்த ரிவர்சபிள் ஃப்ளப்புங்க. குறைவான பயன்பாட்டுக்கு தான் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த ப்ளஃபோடைய விலை எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ப்ளஃபுக்கு மட்டும் விலை எண்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இருக்கும் இடம் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் பக்கத்தில் மேலக்கரந்தை அப்படிங்கிற கிராமத்தில் இருக்காங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துருக்காங்க. தரணி ரொட்டாவேட்டர் அல்லது ஹைடெக் ரிவர்சபிள் ஃப்ளஃப் எது தேவைப்பட்டாலும் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.